பிட்காயின் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ நூறுரூவா போட்டால் இரநூறுவா வரும், இரநூறுவா போட்டோன்னா ஐநூறுரூவா வரும், ஐநூறுரூவா போட்டால் ஆயிரத்தி இரநூறுவா வரும், இப்படி டபுளுக்கு மேலேயே வரும் அப்படின்ற மாதிரி காட்டுவாங்க. முதல்ல ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா நூறுரூவா தானே அப்படின்னு தானே நினைப்பாங்க. ஆ நூறுரூபா ஆ போயிட்டு போகுது, ஏ ஐநூறுரூபா போயிட்டு போகுது, ஆயிரரூபா அதான் ஏற்கனவே ஆயிரரூபா வந்திருக்க பரவாயில்ல, ஐயாயிரம் அப்போவும் வந்துடும். அடுத்தால தான் ட்ராப்பு. இவன் என்ன பண்ணுவான், ஐயாயிரம் போட்டோம் பத்தாயிரம் வந்துருச்சுடா, இருக்கிற காசு ஒரு ஐம்பதாயிரத்தை போட்டுருவோம் அப்படின்னு போட்டான்னா ஐம்பதாயிரம் அப்படியே போயிடும், முடிஞ்சு போச்சா? இப்படி தான் ஏமாத்துறது. இது பிட்காயினில் பண்ணுவாங்க, இந்த ஹனி ட்ராப்பில் பண்ணுவாங்க, ஜாப் ஆஃபர்னு பண்ணுவாங்க. அது அந்த அது என்னது கார்டுக்கு பின்னாடி இருக்க பதினாறு நம்பர் சொல்லலாம், ரொம்ப ஓல்டு டெக்னிக். இப்போ அதெல்லாம் தாண்டி எங்கேயோ வந்துட்டாங்க. இப்படி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதில் இங்கேருந்து போய் அப்பாவி இளைஞர்கள் போய் ட்ராப்பில் மாட்டிக்கிட்டு உட்காந்துருக்கிறாங்கன்றது ரொம்ப சோகமான விஷயம். ஒரு சிலர் ஒரு கட்டத்துக்கு மேலே அதுக்கே பழகி அங்கேயே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். அதான் சரி ஏமாத்தினா என்ன, நமக்கு தான் மாதம் ஒரு லட்ச ரூபா காசு தந்துடுறானே அப்படின்னும் போகிறவங்களும் இருக்கிறாங்களாம். அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் இருந்தவர் சொல்கிறாரு, அவரே வந்து இதுவரை கிட்டத்தட்ட முந்நூறு பேரை மீட்டு அங்கேருந்து கொண்டு வந்திருக்கோம். அதாவது இவங்களை இவங்களுக்கு மெசேஜ் கிடச்சதுன்னா இவங்க அதன் மூலமாக அந்த ஊரில் இருக்கக்கூடிய தூதரகத்துக்கு காண்டாக்ட் பண்ணி அங்கேருந்து லோக்கல் அத்தாரிட்டிஸை காண்டாக்ட் பண்ணி இந்த ஆட்களை மீட்டதே கிட்டத்தட்ட முந்நூறு பேர்கிட்ட மீட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ ஜாப் ஆஃபர்னு எதாவது வந்ததுன்னா